Hello friends, welcome to Sai's Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் பனானா கேக் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப சாஃப்டாக அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து கோதுமையும் நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணி பண்ண போகிறோங்க. அதனால் ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். செய்முறை பார்த்துடலாம். இப்போது இதுக்கு 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. இதை வந்து சலிச்சு தான் சேர்க்கணும். அதனால் இந்த மாதிரி ஒரு சல்லடைக்கு மாற்றிக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஹெல்த்தி ரெசிபின்னு சொல்லிட்டு பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் சேர்க்குறீங்கன்னு நினைக்கலாம். ஆனால் வந்து கேக்குக்கு வந்து பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் அவாய்ட் பண்ண முடியாதுங்க. கண்டிப்பாக சேர்த்து தான் ஆகணும். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த நல்லா கனிஞ்சு இருக்க 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த பழத்தோட சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குது. அதனால் 2 எடுத்திருக்கேன். நீங்கள் எடுக்கிற பழத்தை பொறுத்து 2லேருந்து 4 வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. அடுத்து அரை கப் அளவுக்கு உப்பு இல்லாத வெண்ணெய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் வந்து நல்லா கெட்டியாக இல்லாமல் சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இது கூடவே 3/4 கப் அளவுக்கு நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து முன்னாடியே காய்ச்சி ஆற வச்சது தாங்க. ரொம்ப சில்லுன்னு சேர்க்கக்கூடாது, சூடாகவும் சேர்க்கக்கூடாது. அடுத்து வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டை பொடி சேர்த்துக்கிறேங்க. பட்டை பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஏலக்காய் இல்லை வெண்ணிலா எசன்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் பட்டை பொடி சேர்க்கும்போது ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. இந்த மிக்ஸை வந்து நம்ம ஏற்கனவே சலிச்சு எடுத்து வச்சுருக்க அந்த மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணுங்க. மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக பீட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த மாவு நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும், கேக்கும் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நல்லா ஸ்லோவாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ பாருங்கள், கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஒருவேளை பேட்டர் வந்து இதை விட ரொம்ப திக்காக இருக்குன்னா கொஞ்சம் போல் 1-2 டேபிள் ஸ்பூன் போல் பால் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். இப்போ கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக சின்ன சின்னதாக கட் பண்ண நட்ஸ் சேர்த்துருக்கேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கு பதிலாக ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை சாக்கோ சிப்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எது வேணுமோ அது சேர்த்துக்கோங்க. இப்போ கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சுங்க. இது எல்லாத்தையும் மோல்டுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி கப்ஸ்லேயும் பேக் பண்ண போகிறேன். மீதி இருக்கிறத பெரிய டின்னில் பண்ண போகிறேங்க. உங்களுக்கு எது வேணுமோ அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கப்லேயும் ஒட்டாமல் வரதுக்கு பேப்பர் கப் வச்சுருக்கேன். பேப்பர் கப் இல்லைன்னா நல்லா க்ரீஸ் பண்ணி டஸ்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லா கப்லேயும் பேட்டர் சேர்த்த பிறகு மேலே கொஞ்சம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கின நட்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு இந்த மோல்டு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். முன்னாடியே வந்து கடாயில் உப்பு சேர்த்து 10 நிமிஷம் போல் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ரெடி பண்ண அந்த கேக் மோல்டை உள்ளே வச்சிடலாம்.
உள்ளே வைக்கும்போது அந்த பிளேட் பார்த்திங்கன்னா அந்த கடாயோட ஓரத்தில் எங்கேயுமே டச் ஆகக்கூடாதுங்க, சென்டரில் தான் இருக்கணும். கீழே வந்து சால்ட் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே தான் இந்த ட்ரேவை நான் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை மூடி வச்சிடலாம். இது வந்து கப்பில் இருக்கனால நமக்கு பேக் ஆக கொஞ்சம் தாங்க டைம் ஆகும். ஒரு 10-15 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். மீதி இருக்க பேட்டரை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டின்னுக்கு மாற்றிருக்கேன். இதுலேயுமே வந்துட்டு பட்டர் ஷீட் சேர்த்துட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். பட்டர் ஷீட் இல்லைன்னா க்ரீஸ் பண்ணிட்டு டஸ்டிங் பண்ணி அதுக்கப்புறம் பேட்டர் சேர்த்துக்கோங்க. மேலே வந்து டாப்பிங்ஸ்க்கு கொஞ்சமாக இந்த நட்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மோல்டையும் நம்ம ஏற்கனவே கப் கேக் பேக் பண்ண வச்சோம் இல்லைங்களா, அதே மாதிரி பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய மோல்டாக இருக்கனால நமக்கு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்போ 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. நம்ம வச்ச கப் கேக் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், குச்சியில் கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா வந்துட்டு வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். சூடாக இருக்கும்போது டிமோல்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நல்லா சூடு ஆறிட்டு நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு கப்லேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். நம்ம வச்ச இன்னொரு மோல்டும் பார்த்திங்கன்னா நல்லா பேக் ஆகிடுச்சு. அதையும் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறின பிறகு இந்த பேப்பர்லேருந்து வெளில எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பனானா கேக் ரெடி ஆகிடுச்சுங்க. கேக் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கேக் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.